புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஆர் கே நகரில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் மற்றும் நலிந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் அதிமுக மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் வழங்கினார். கழக நிறுவனர் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு chennai கொருக்குப்பேட்டை நாற்பத்தி ஓராவது தெற்கு வட்டம் கண்ணகி நகர் சுண்ணாம்பு கால்வாய் பகுதி அருகே ஆர் கே நகர் மேற்கு பகுதி மகளிரணி செயலாளர் கே ஜமுனா தலைமையில் வர்த்தக அணி மாவட்ட துணைச் செயலாளர் கே முருகதாஸ், அமைப்பு சாரா ஓட்டுநர் பகுதி இணைச் செயலாளர் பி மாரிமுத்து, மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் பர்னிச்சர் குமார், எம்ஜிஆர் மன்ற பகுதி இணைச் செயலாளர் பி ஆறுமுகம், எம்ஜிஆர் மன்ற பகுதி துணைச் செயலாளர் சீனிவாசன், கழக செயல் வீரர்கள் கே கோபால், எல் செல்வராஜ் ஏற்பாட்டில் கழக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஆர் நேதாஜி கணேசன், பகுதி செயலாளர் ஆர் நித்யானந்தம், வட்ட கழக செயலாளர் ஏ விநாயகமூர்த்தி, மாவட்ட மகளிரணி செயலாளர் ஆர் நாகரத்னம் ஆகியோரது முன்னிலையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி ஆயிரம் ஏழைகளுக்கு சுவையான கருவாட்டு குழம்பு சாதத்துடன் அன்னதானம் வழங்கினார். மேலும் கொருக்குப்பேட்டை எழில் நகர் பகுதியில் அண்ணா ஆட்டோ தொழிற்சங்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் நலிந்த நூறு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு காக்கி சட்டை சீருடைகளை மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் நலத்திட்ட உதவிகளாக வழங்கினார். A Ganesan, P Venkatesan, C Ponnusamy, Muthuselvam, R Nagaratnam, Mu Vetriventhan, A Vinayagamoorthy, R Velmurugan, E B Sekar, Marakkadai Viji, L S Maheshkumar, Nareshkumar, P Govindaraj, O A Ravirajan, S Suyambu, Lion E Shanmuga Vinayagam, V Ponmudi, A S Harikrishnan, Perambur Sekar, R K Nagar Su Prasad, Murugavel, Padmanabhan, Sathish, மோகன், பிரியா, அருள், வனிதா, ஆக்கம் அகஸ்டின், கார்த்திக், தங்கதுரை, செல்வ வெங்கடேஷ் மற்றும் பகுதி வட்ட பிற அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் இருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.